F sixteen வந்ததுக்கப்புறம் ஆட்டம் தலைகீழா மாறும் அப்படின்னு சொல்லி உக்ரைன் சொல்லும், அமெரிக்கா சொல்லும், நட்பு நாடுகள் எல்லாருமே சொல்லுவார்கள். ஆனா ரஷ்யாவை பொறுத்தவரை ஆமா ஆட்டம் தலைகீழா தான் மாறும், ஆனா அது உங்களுக்கு எங்களுக்கு இல்லை அப்படிம்பார்கள். இந்த மாதிரி கிண்டல் கேலிகளை தாண்டி எஃப் சிக்ஸ்டீன் வந்ததுக்கப்புறம் என்ன ஆயிருக்கு அப்படின்னா எல்லாரும் எதிர்பார்ப்பும் பொய்யாயிருக்கு. ஏன் அப்படின்னா எஃப் சிக்ஸ்டீன் பறந்து ரஷ்யர்களை வேட்டையாடுறதுக்கு முன்னாடி வெடிச்சு செதறி உக்ரைனியர்களை பெரிய அளவு வேட்டையாட ஆரம்பிச்சிருச்சு. எந்த அளவுக்கு போய் நின்றுச்சு அப்படின்னா அந்த விபத்தை மூடி மறைக்க ட்ரை பண்ணார்கள். அந்த மூடி மறைக்க ட்ரை பண்ணது உக்ரைன் இராணுவத்தையே இன்னைக்கு உடச்சி எரிஞ்சிருச்சு. எந்த அளவுக்கு அப்படின்னா அந்த விபத்துக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத வெளிப்படையா சொல்லி அதை ஒர்க் பண்ணா மட்டும்தான் நம்மளால அடுத்தடுத்த பறத்தல்கள்ல மைலேஜ் எடுக்க முடியும் அப்படின்னு ஒரு சின்ன சண்டை உருவாச்சு. அந்த சின்ன சண்டை பெரிய சண்டையா மாறிச்சு. எப்ப அப்படின்னு கேட்டா அங்க உள்ள அரசியல்வாதிகளை கையில எடுத்து ஜெலன்ஸ்கியை வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த மனுஷன் யானின்னு இந்த எஃப் சிக்ஸ்டீன் விவகாரத்துல மட்டும் உண்மையை பேசுவேன்னு எதிர்பார்த்தா அது ஏன் தப்பு அப்படிங்கிற சாராம்சத்தோட ஆட்கள் பொங்கி எழுக ஜெலன்ஸ்கிக்கு தெரிஞ்ச விஷயம் பிடிச்ச விஷயம் என்ன, ஈஸியா அடுத்தவன் மேல பழி போட்டு நகர்றது. அதை நோக்கி மனுஷன் நகர்ந்துட்டார். எந்த அளவுக்கு அதுக்குன்னு ஜெலன்ஸ்கி ஒரு சின்ன லெவல்ல கடந்து போக மாட்டார், பெரிய ஆட்கள் மேலதான் தலையில தான் கை வைப்பார். அது அவருக்கே பிடிச்ச விஷயம், தெரிஞ்ச விஷயம். நேரடியாவே வான்படை படை தளபதியை தூக்கிட்டார். அந்த மனுஷன் என்னையா பண்ணாரு, அந்த மனுஷன் பொங்கி எழுந்துட்டார். அவர் பங்குக்கு அவரும், அதாவது ஜெலன்ஸ்கியை மட்டும் திட்டாம அமெரிக்காவையும் சேர்த்து இங்க திட்டி வச்சிட்டாரு. இதுதான் இப்ப ஜெலன்ஸ்கிக்கு பிரச்சனை. தன்னை திட்டுறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அந்த ஆளை தூக்கியாச்சு, உச்சபட்ச அதிகாரி அப்படின்னு பார்க்காம கூட தூக்கியாச்சு. சரி, அதுக்கான ரீப்ளேஸ்மெண்ட்டை போட்டு அந்த இடத்த எப்படி நகர்த்தி போறாரு அப்படிங்கிறலாம் அடுத்த கட்ட சிக்கல். ஆனா அப்படி வான்படை தளபதியை தூக்குனதுக்கு அப்புறம் அவர் விட்ட ஸ்டேட்மெண்ட் தான் வில்லங்கத்தோட உச்சம். என்ன அப்படின்னா, இந்த செயலுக்காக ஒட்டுமொத்த இராணுவத்துக்கிட்டையும் ஜெலன்ஸ்கி ஒரு நாள் மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலைமை உருவாகும், அதுவும் மிக சீக்கிரமே நடந்துரும் அப்படின்னாரு. ஒருவேளை புரட்சி போராட்டமோ ரஷ்யா பக்கம் சாஞ்சிருவார்களோ அப்படிங்கிற பதட்டம்லாம் வரதுக்குள்ள ஸ்ட்ரைட்டா எஜமானரையே தாக்கிட்டார். ஏன்னா அமெரிக்காவோட எந்திரம், அமெரிக்காவோட வான் பாதுகாப்பு சாதனம் தவறா தவறுதலா ஏங்கி சுட்டு வீழ்த்திருச்சு, இதுக்கு நான் என்னடா பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லிட்டாரு. அமெரிக்காவோட ஒட்டுமொத்த எந்திரத்தோட செயல் திறன் அப்படிங்கிறது பெரிய அளவுல இல்லை அப்படிங்கிற மாதிரியும், அது ஃப்ரெண்ட்லி ஃபயரை ஒரு மால் ஃபங்ஷன்னால ஈடுபட்டுருச்சு அப்படின்னு சிம்பிளா முடிச்சுட்டு போயிட்டாரு. இந்த இடத்துல ஜெலன்ஸ்கியும் அடிச்சு தாக்கிட்டாரு. அமெரிக்க ஆயுதங்களும் ஒண்ணும் சிறப்பா இல்ல அப்படிங்கிற மாரி செஞ்சுட்டாரு. அமெரிக்காவுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வரும்ல. அடா அடம் பிடிச்சு எஃப் சிக்ஸ்டீனை வாங்கிட்டு போய் அதை மண்ணோட மண்ணா குழி தோண்டி புதைக்கிறீங்களாடா அப்படிங்கிற அளவுக்கு கோவத்துல கிளம்பிட்டார்கள். ஆனா எதுவுமே பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா அங்க எல்லாரும் கைமீறி ஸ்டேட்மெண்ட் விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒண்ணு ஜெலன்ஸ்கியோட இடத்துக்கு டார்கெட் வச்சு அங்க உள்ள எம்பிகள் ஸ்டேட்மெண்ட் விட்டார்கள். அந்த எம்பிகளை தட்டி தூக்குறதுக்கு பதிலா ஒட்டுமொத்தமா இந்த விஷயத்தை ஆற போடணும், இல்ல அடுத்தடுத்த ஆயுதங்களை கேட்க முடியாதுங்கிற பதட்டத்திலேயோ, இல்ல நமக்கு தெரிஞ்சது என்ன அந்த பயல பலி கொடு அப்படிங்கிற மாதிரி வான்படை தளபதியை பலி கொடுத்துட்டார். அதுவும் ஒரு எப்பவும் போல நார்மலாவே அவரு சாயந்தரம் விடக்கூடிய வீடியோல நான் இந்த மாதிரி ரீப்ளேஸ் பண்ணியிருக்கேன்ட்டு போயிட்டாரு. எதற்காக ரீப்ளேஸ் பண்ணாருன்னு அவரு சொல்ற காரணம் அப்படிங்கிறதா ரொம்ப சிறப்பான காரணம். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு உயிர்களும் முக்கியம், ஒவ்வொரு விமானிகளோட உயிரும் முக்கியம், அதை காப்பாத்துறதுக்காக தான் இந்த நடவடிக்கை அப்படின்ட்டு போயிட்டார். அப்ப என்ன எல்லாரையும் இந்த தளபதி பலி கொடுத்தாரா இவ்வளவு நாள் அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. அப்படி சொல்லி இவரை ரீப்ளேஸ் பண்ணது மூலியமா பிரச்சனை முடியும்னு நினைச்சாரு. ஆனா வீட்டுக்கு போன மனுஷன் பிரச்சனையை கிளப்பி விட்டார். தனக்கு ஜெலன்ஸ்கிக்கு மட்டும் கிளப்பி விட்டுருந்தா இங்க சுமூகமா கடந்து போயிருக்கலாம். ஆனா அவர் கிளப்பி விட்டது அமெரிக்க ஆயுதங்கள் அப்படி ஒன்றும் சிறப்பா இல்லப்பா. ரஷ்யா சொல்ற மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. அமெரிக்க ஆயுதங்களும் பிரச்சனை, அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடிய ஆட்களும் பிரச்சனை, அதை சொல்லி கொடுக்குற ஆட்களும் பிரச்சனை அப்படின்னு ஒட்டு மொத்தமா பட்டியல் போட்டு தூக்கி வீசிட்டாரு. இது எல்லாம் சேர்ந்து ஜெலன்ஸ்கி தலையில இடியா இறங்கி இருக்கு. எஃப் சிக்ஸ்டீனை கொண்டு போய் புட்டின் தலையில இடியை இறக்க போறேன்னு சொன்ன மனுஷனுக்கு அவர் தலையிலே வந்து இடி இறங்கும். அதுவும் இவ்வளவு சீக்கிரம் களத்துக்கே போகாம இடி நம்ம தலையில இறங்குங்கிறது தெரிஞ்சிருந்தா எஃப் சிக்ஸ்டீன்கிற வார்த்தையவே மனுஷன் சொல்லியிருக்க மாட்டாரு. இந்த விமானத்தை அவ்வளவு போராடி வாங்கிட்டும் வந்திருக்க மாட்டார். இவ்வளவு நடந்து போச்சு. அடுத்து என்ன? அடுத்து அமெரிக்காவோட சிறப்பான ஆயுதங்கள் எதுவும் ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைன் களத்துக்குள்ள வந்து நிற்காது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். காரணம், பென்டகன் இனிமே முக்கியமான எதையும் அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி வெள்ளை மாளிகைக்கு ஒரு நோட் போட்டு கொடுத்துருக்காரு. பைடன் இருக்க போகிறது கொஞ்ச நாள் தானே, அதனால அதை வாங்கி டேபிள்ல வச்சிட்டார். நான் மட்டும் அனுப்பி இந்த மாதிரி பேக் ஃபயர் ஆகணும்னு வேண்டுதலடா, நானும் அனுப்ப மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி அவரும் அந்த பேப்பரை அப்படியே டேபிளில் வச்சிருக்கார். ஜெலன்ஸ்கிக்கு என்ன ஒரு இவ்வளவு குழப்பம் நடக்குதுங்கெல்லாம் அவருக்கு கவலையோ பயமோ இருக்காது. அடுத்த ஆயுதத்தை கேட்டு அதை வச்சு ஒரு மூணு மாசம் ஓட்டலான்னு இருந்தா இப்ப அதுக்குள்ள ஆப்பாகி போச்சுன்னு தான் மனுஷன் யோசிப்பாரே தவிர வேற எதுக்கும் அவர் கவலைப்பட மாட்டாருங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.